வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை கைகூடும். கஷ்டங்கள் வந்த காலத்தில் மீண்டும் ஸ்ரீ அன்னையை நம்பும் பாங்கு நம்மவரில் பெரும்பாலோருக்கு உண்டு. ஸ்ரீ யாரோ சொல்கிறாங்க, எடுத்து கும்பிடுறாங்க, அப்படியாவது நம்ம கஷ்டம் போகுமே என்ற எண்ணத்தோடு தான் நிறைய பேர் வந்து மதரை ஏற்று கும்பிடுறாங்க. இதில் ஒரு சிலர் ரொம்பவே நம்பிக்கையோடு கும்பிடுறாங்க. ஒரு சிலர் என்ன செய்வாங்க, அடுத்தவங்க சொல்கிறதுக்காக கும்பிடுறாங்க. அவங்கக்கிட்ட நம்பிக்கை வந்து முழுமையாக இருக்காது. அப்போ அவங்க பிரார்த்தனை கண்டிப்பாக வந்து நடக்காது. இதனால் என்ன செய்வாங்க, நம்ம கும்பிட வேண்டாம், நம்ம இவ்வளோ தூரம் பிரார்த்தனை பண்ணோம், நமக்கு கடன், நம்ம பிரார்த்தனை நிறைவேறலையேன்னு சொல்லிட்டு ஸ்ரீ அன்னையை கும்பிடுவதை விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும், அவங்களுக்கு அதிகமாக கஷ்டம் வரும். இதனால் கஷ்டம் வராது, அவங்களுக்கு அதிகப்படியாக கஷ்டம் வரும் நேரத்தில் மறுபடியும் ஸ்ரீ அன்னைக்கிட்டே தான் வருவாங்க. அவங்கள ஏற்று மறுபடியும் கும்பிடலாம் அப்படின்ற எண்ணம் அவங்க மனசில் தோன்றும். இது பக்தியின் சிறப்பு, நம்பிக்கையின் உயர்வு. மறுபடியும் அவங்க ஸ்ரீ அன்னையை ஏற்று நம்பிக்கையோடு கும்பிட்டோம்னா கண்டிப்பாக எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகிடும். வருமானம் பாதியான பின்னும் காணிக்கையை குறைக்காதவரை பற்றி குறிப்பிட்டுள்ளேன். அது போன்றவை பலருண்டு. வருமானம் இருக்கும் பொழுது நான் நூறுரூபா காணிக்கை அனுப்புவேன், மாதம் மாதம் நூறுரூபா அனுப்புகிறேன்ட்டு அன்பர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வருமானம் குறையும் போது என்ன செய்வாங்க, காணிக்கையை குறைச்சி அனுப்புவாங்க. அந்த மாதிரி சில அன்பர், எல்லாத்தையுமே சொல்ல முடியாது. சில அன்பர் வந்து ஒரே மாதிரி காணிக்கையை தொடர்ந்து அனுப்புவாங்க. அவங்க அனுப்புறது நூறாக இருக்கட்டும், ஐம்பதாக இருக்கட்டும், பத்தாக இருக்கட்டும், வருமானம் குறைந்தாலும் அந்த காணிக்கை ஸ்ரீ அன்னையிடம் போய் சேரும். ஒரே ஒரு பிரார்த்தனையும் தவறாமல் பலித்தது சிலர் வாழ்வில் உண்டு. ஒரே ஒரு பிரார்த்தனையும் தவறாமல் பலித்தது சிலர் வாழ்வில் உண்டு. ஒரேயொரு குறையும் வாயால் சொல்லாதவர் அரிது, ஆனால் உண்டு. உள்ளத்து ஒளி உடலில் மணமாகவும் இனிமையாகவும் எழுந்ததும் சிலருக்குண்டு. பெரிய அம்சங்கள் உள்ள சிலரும் ஸ்ரீ அன்னை அம்சம் உள்ள ஏராளமான பேரையும் நாம் நேரில் அறிவே அறிவோம். மனிதனுக்கு அம்சம் இருந்த இருந்தால் அத்துடன் நேரான எதிர்குணம் இருக்கும்.
மணிக்கணக்கில் கண்களால் அருளை பெறுபவர்கள் உண்டு. எப்பவுமே தியானத்தில் நம்ம உட்காருவோம். நம்ம ஃப்ரீயாக இருக்கிற நேரம் மதர்கிட்ட பிரச்சனை சொல்லலாம், அப்படியே பிரார்த்தனை செய்யலாம்னு சொல்லிட்டு மதர்கிட்ட உட்காடுறோம். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் படங்கள் திருப்படங்களின் முன்னாடி உட்காடுறோம். சிலவங்க பார்த்தீங்கன்னா ரசித்து நான்லாம் பார்ப்பேன், நல்லா அவங்க வந்து கண்ணை பார்க்கலாம். கண்ணு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பவர் ஸ்ரீ அன்னைக்கு. ஸ்ரீ பகவான் அரவிந்தர் யோகத்திலே இருக்கிற மாதிரி அவரோட கண்ணு அப்படி ஒரு அழகு. கண்ணை பார்த்தே பிரார்த்தனை சொல்கிறவங்க அவங்க பிரார்த்தனை நிறைவேறி இருக்கு நிறைய பேருக்கு. அவங்க ஸ்ரீ அன்னையின் கண் வழியே அருளை பெற்றவர்களும் உண்டு. கண்ணை ரசித்து பார்ப்பாங்க. சிலவங்க ஸ்ரீ அன்னையின் முகத்தை ரசித்து பார்ப்பாங்க, அவங்க சிரிப்பை ரசித்து பார்ப்பாங்க. ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட கண்ணையும் அவர் முகத்தையும் ரசித்து பார்ப்பாங்க. இந்த மாதிரி நாம் ஸ்ரீ அன்னைக்கிட்ட அமர்ந்து பிரார்த்தனை செய்யும் பொழுதே அவங்க கண்ணை பார்த்து பேசுங்க, அவங்க முகத்தை பார்த்து பேசுங்க. கண்டிப்பாக அவங்களோட அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி பே பார்த்து ரசித்து பேசுகிறவங்க பேசுகிறவங்களுக்கு கூட ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரோட அருள் வந்து கிடைத்திருக்கு. பெரிய அம்சங்கள் உள்ள சிலரும் ஸ்ரீ அன்னை அம்சம் உள்ள ஏராளமான பேரையும் நான் நேரில் அறிவேன். மனிதனுக்கு அம்சம் இருந்தால் அத்துடன் நேரான எதிர்குணங்களும் உண்டு. மணிக்கணக்காக கண்களால் அருளை பெறுபவரும் உண்டு. அம்சம் சிறியது பெரியது எதுவானாலும் அவற்றுக்கெதிரான குணத்தால் பாதிக்கப்பட்டு அருள் ஒரு நிலையில் செயல்படுவதும் உண்டு. சொந்தமாக பாகுபாடு இருந்தால் வேண்டாததை விலக்கி வேண்டியதை மட்டும் செயல்பட வைக்கலாம். வேண்டாததை வேண்டியதாக மாற்றிக்கொள்ளலாம். இவர்கள் அனைவரும் தம் சொந்த முடிவால் இதற்கு மேல் நடக்காதே என்று மனதால் அருளை விட்டு விலகி ஸ்ரீ அன்னையிடம் தொடர்ந்திருக்கும் விரக்தியும் எரிச்சலும் படுவார்கள். ஸ்ரீ அன்னை வந்து அடுத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்ட்டு நம்ம பிரார்த்தனை எப்பயாவது நம்ம கஷ்டம் தீரணும் அப்படின்ட்டு கும்பிடுவாரு கும்பிட வருவாங்க. அவங்கள ஏற்று கும்பிடலாம், நம்ம பிரா பிரச்சனை தீரும்னு. ஆனால் அவங்க பிரார்த்திக்கும் முறை வந்து மாறுபட்டு இருக்கும், அவங்க எண்ணங்கள் வந்து மாறுபட்டு இருக்கும். அவங்க வந்து ஸ்ரீ அன்னையின் வழியில் இரு நடக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க பிரார்த்தனை நடக்குமா? நிச்சயமே நடக்காது. அப்போ என்ன செய்வாங்க, அன் ஸ்ரீ அன்னையை குறை சொல்லுவாங்க. நிச்சயம் நம்ம வந்து ஏன் எடுத்து கும்பிடுறோம், வேண்டாம் ஸ்ரீ அன்னையை நம்ம கும்பிட வேண்டாம் அப்படின்னு எரிச்சலும் வெறுப்பும் கொள்வார்கள் ஸ்ரீ அன்னை மீது. அந்த மாதிரி இருக்கிற மனிதர்களும் பலருண்டு. என்னுடன் உள்ளவரை மேற்சொன்ன சொன்னதை அவர்கள் செய்ய நான் முயன்று வெற்றி பெற்றுள்ளேன். தானே முடிவு எடுத்து விலகுவது பல வகையில் அவற்றுள் ஒன்றை பற்றியது இக்கட்டுரை. பிறர் உதவி என்று தாமே சாதிக்க நினைப்பவர்கள் அது வந்து அவங்க சூட்சுமங்களை கவனிப்பதில்லை.
பிறர் உதவியின்றி சாதிக்க வேண்டும் எனில் அகந்தை எழும், காரியம் முடியாது. நான் வந்து தனியாக இருந்து என்னால் சாதிக்க முடியும்னா முடியுங்களா? இறைவனோட துணை இல்லாமல் யாராலையும் எதுவுமே சாதிக்க முடியாது. இறைவனுடைய அருள் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் ஒரு மனிதரால் சாதிக்க முடியும். மதர் சொல்லியிருக்காங்க, அகந்தை இருக்கக்கூடாது என்று. கிராமத்தின் நிலத்தில் வேலை செய்பவருக்கு ஒரு ரூபாய் ஒன்று கூலி பெறும் நாளில் தினமும் ரூபாய் நூறு கிடைக்கும் என நம்ப முடியாது. சொன்னால் நம்ப போவது இல்லை. தானே கண்டான். அடுத்ததை நாம் அவரிடம் சொல்ல முடியுமா? அதுபோல் ஸ்ரீ அன்னை அருள் அளவு கடந்து வரும் என்பது நம்பிக்கையை கடந்து கடந்து போவதால் வெறும் சொல்லாகிறது. நம்புறவங்களுக்கு தான் ஸ்ரீ அன்னையின் அருள் வந்து அளவு கடந்து வரும். ஒரு ரூபா கூலி வா வாங்குறாங்க நிலத்துல வேலை செய்கிறவங்க. உங்களுக்கு இன்றைக்கே நூறுரூபா கிடைக்கும்னு சொன்னால் அவங்க நம்புவாங்களா? நம்ப மாட்டாங்க. ஆனால் நேரில் போய் அந்த நிலத்துல வேலை செய்யும்போது அவங்களுக்கு நூறுரூபா கூலி கிடைக்கும் போது தான் அவங்க நம்பிக்கை வந்து படுவாங்க. எடுத்து கூறும் பொழுது சொந்த அபிப்பிராயம் இதெல்லாம் நமக்கில்லை என்று கூறுவதால் வெற்றி அதற்கே கிடைக்கும். சுமார் நூறு அன்பர்கள் வாழ்வையும் அம்சத்தையும் நான் அறிவேன். அவர்களுக்கு அருளை பெற்றுத்தர அனுமதித்தால் அது நாட்டிற்கு நல்லது என்று அவர்களால் அதை நம்ப முடியாது. ஒரு நூறு பேர் அருளை அதிர்ஷ்டமாக பெற்றால் நாட்டில் அனைவருக்கும் அவர்கள் மூலம் அருள் கிடைக்கும். அன்பர்கள் மனம் அருளுக்கு இசையுமாம். அம்சம் உள்ளவர்கள் ஸ்ரீ அன்னையிடம் வரும் முன் குறைவாக பெற்றார்கள், வந்த பின் அதிகமாக பெற்றார் பெற்றார்கள் என்பதில்லை. அவர்களுடைய அம்சத்திற்கு பலன் இல்லை. பலர் கஷ்டப்பட்டு இருக்கிறார்கள். அம்சம் உள்ளவர்களுக்கு வாழ்வோ அவர்கள் வணங்கிய தெய்வமோ எதையும் தரவில்லை. வாழ்வு தடையாய் இருக்கின்றது. ஸ்ரீ அன்னையிடம் வந்த பின் முதல் நிலையை கடந்து அடுத்த நிலையை அடைய ஏற்கனவே வாழ்வு தடையாக இருந்தது போல் இப்பொழுது அபிப்பிராயம் தடையாக இருக்கிறது. தடையை விலக்குவது நம் கடன். அருளை பொழிவது ஸ்ரீ அன்னையின் அருள். திறமையுள்ளவன் தனக்கு வரும் வாய்ப்பை ஏற்பதே அவனுக்கு சௌகரியம். ஸ்ரீ அன்னையின் அருள் என அறிந்து ஏற்பது தன்னை போன்ற அனைவருக்கும் அவ்வதிர்ஷ்டத்தை பெற்றுத்தரும். கிராமத்தில் ஒரு காவல்காரனுக்கு மெக்கானிக் திறமை இருப்பது என் அனுபவம். நம் நாட்டின் அஸ்திவாரத்தின் ஆன்மீகம் இருப்பதால் நாடெங்கும் லட்சக்கணக்கானவர்களுக்கு இது போன்ற ஆயிரம் திறமைகள் உண்டு. கல்வி, கலை, கைவினை இலிருந்து கம்ப்யூட்டர் வரை மக்களுக்கு திறமை அளவு கடந்துண்டு.
கம்ப்யூட்டரில் நாம் பெற்றுள்ள திறமை இன்று உலகம் அறியும் நாடு வளம் கொளிக்க தேவையான திறன் எல்லாம் எல்லாவற்றிற்கும் ஏராளமாக உள்ளது. இந்த ஆன்மீகத்தை ஏற்று வளர்வ வளர்ப்பதே சீக்கிரம் நாடு உயர்ந்த கிளை கிளையை அடைய உதவும். பிரார்த்தனை செய்து பலிப்பது மனிதன் தேவை பூர்த்தியாவதும் சமர்ப்பணம் செய்து பூர்த்தியாவதும் ஸ்ரீ அன்னைக்கு கருவியாகி அனைவருடைய தேவையையும் அருளால் பூர்த்தி செய்வதும் திருவுள்ளத்தால் நிறைவேற்றுவதும் ஆகும். மனிதனுடைய பூரண யோக யாத்திரையின் ஆரம்பம் பிரார்த்தனை, முடிவு சமர்ப்பணமும் சரணாகதியும் ஆகும். மனிதன் தேவையை பூர்த்தி செய்வதில் ஆரம்பித்து பிரபஞ்சத்தின் இறைவன் தன்னை பூர்த்தி செய்வதில் முடியும். பிரார்த்தனையும் சம சமர்ப்பணமும் என்ற புத்தகத்திலிருந்து ஸ்ரீ கர்மயோகி ஐயா இத்தனை கருத்துக்களையும் எழுதியிருக்காரு. ரொம்ப அருமையான கருத்துக்கள். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் அருளை பெறுவதற்கு நீங்கள் புத்தகங்கள் வடிவமாக கூட நீங்கள் பெறலாம். அவங்களோட புத்தகத்தை படிங்க, அவங்கள பற்றிய நிறைய தெரிஞ்சுக்கோங்க. அப்போதான் அவங்க மீது உங்களுக்கு முழுமையாக வந்து அவங்க கிட்ட சரணாகதி அடையிறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். உங்கள் பிரார்த்தனையும் கைகூடும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவு இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.